கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவரான 88 வயதுடைய போப் பிரான்சிஸ் வத்திக்கானில் உள்ள தனது வீட்டில் காலமானார். இந்நிலையில் ஒரு புதிய தலைவரை ரோமன் கத்தோலிக்க திருச்சபை தேர்ந்தெடுக்க வேண்டும். பல நூற்றாண்டு காலமாக அமுலில் இருக்கும் மிகவும் ரகசியமான தேர்தல் நடைமுறையின் கீழ் கார்டினல்கள் என்று அழைக்கப்படும் மூத்த மதகுருமார்கள் புதிய போப்பை தேர்வு செய்வார்கள். போப் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராவார். ரோமன் கத்தோலிக்கர்கள் அவர் இயேசு கிறிஸ்துவின் நேரடி வாரிசாக கருதுகின்றனர். கிறிஸ்துவின் ஆரம்பகால சீடர்களான அப்போஸ்தலர்களில் முதன்மையானவராக இருந்த செயின்ட் பீட்டரின் உயிருள்ள வாரிசாக அவர் கருதப்படுகிறார். இது அவருக்கு முழு கத்தோலிக்க திருச்சபையின் மீதும் முழுமையான மற்றும் தடையற்ற அதிகாரத்தை அளிக்கிறது மற்றும் உலகில் சுமார் 1.4 பில்லியன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு அவரை ஒரு முக்கிய அதிகார மையமாக்குகிறது. பல கத்தோலிக்கர்கள் வழிகாட்டுதலுக்காக பைபிளை அடிக்கடி நாடுகிறார்கள். ஆனால் அவர்கள் திருச்சபையின் நம்பிக்கைகள்